ஒரு ஐயர் ஒரு கொடுத்துருக்காரு, ஐயங்கார் அதான் கொடுத்துருக்காரு. இப்போ எஸ் ராஜா வந்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு வடிவ சொன்ன மாதிரி ஏன் இருக்கு ஏன் இருக்குன்னு அதை படிச்சு காட்டணும்ல.
சிக்கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையான்ற பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ நாங்கள் பார்க்குறது வந்து எங்களுக்கு வந்து thiruparankundram மலை, அவ்வளோதான்.
ம் ம்
எங்களுக்கு வந்து thiruparankundram மலை. இது வந்து சிக்கந்தர் மலையா கந்தர் மலையான்றது நாங்களும் பார்க்கல, இங்கே உள்ள இந்துக்கள் சகோதரர்களும் பார்க்கல.
முருகன் சாமி போகிறாங்க இல்லையா, கீழே பன்னியாண்டு இருக்காரு, கீழே கந்தர் மேலே சிக்கந்தர். அது முளைப்பாரி எங்கள் தெருவில் கூட பல ஆண்டுகளாக பாட்டே பாடுறாங்க.
ஆமா,
முளைப்பாரியில் பாட்டே பாடுறாங்க. thiruparankundram கீழே கந்தர் மேலே சிக்கந்தர்னு சொல்லி மாற்று மதத்துக்காரங்க வருஷம் வருஷம் பாட்டு பாடுறாங்க. முளைப்பாரியில் பாட்டு பாடுறாங்க. ஆமாம் பாடுறாங்க, வருஷம் வருஷம் பாட்டு பாடுறாங்க.
முளைப்பாறையில் இருக்காங்க, பாடுறாங்க.
சாமி அவங்க சாமி ஆடி அவங்க பூசாரி.
சுமகுக்கு வர்றவங்களும் இந்துக்கள் வருவாங்களா?
ஆ வருவாங்க. ச நம்ம இப்போ நம்ம தலைமுடி இறக்கணும்னு சொல்லினா நம்ம பழகுனவங்கள சொன்னால் வந்துருவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம் ம்
பிள்ளைங்க கையில் பணம் கொடுப்பாங்க. எல்லாமே அங்கே நடந்துட்டு தான் சார் இருந்துச்சு.
ம்.
என் பேரனுக்கெல்லாம் அங்கே தான் போய் கிடா அறுத்து செஞ்சோம்.
நாங்கள் இது வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து தாயா பிள்ளையாக தான் பழகுறோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிரச்சனையெல்லாம் கிடையாது. இது யார் எந்த கட்சி கட்சியில் வந்தது தான் நினைக்கிறேன்.
பிள்ளையார் வச்சுங்களா? அது எப்படி எனக்கு புரியல.
ஆ நான் வந்து ஆண்டவனோட இதில் அஞ்சு வேளை தொழுகை இது பண்ணுறேன்.
சரி
இருந்தாலும் வந்து இது வந்து என்னோட மகனோட வீடு.
சரி
வாங்கும்போது அதோட விநாயகர் இது இருந்துச்சு.
சரி.
அதை நான் கூட மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை வந்து, இல்லைப்பா யார் எந்த இதாக இருந்தா என்ன, நம்ம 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 இது விநாயகர் வந்து வேறு கிடையாது, எல்லாமே ஒரு.
இன்னைக்கு நேரத்து கிடையாது, நாற்பது வருஷம் குடியிருந்தேன். எல்லாம் மாமச்சனம் தான். முடிஞ்ச உடனே எங்கள் ஆளுங்க பாய் கூட கண்ணு சிக்க மாட்டேன். முடிஞ்ச மாமா மாப்பிள்ளை அப்படி வைக்க போவோம் வருவோம். ஆனால் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் கிடையாது. எந்த பிரச்சனையும் பல ஆண்டுலாம் கிடையாது. சமயத்தில் தேவையில்லாமல் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து மலை ஏறக்கூடாது. அப்போயும் நாங்கள் தான் போய் கேட்டோம்.
சண்டை கிண்டை எந்த பிரச்சனையும் என்றைக்கு வந்ததில்லை. இது யார் போய் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. அது பாட்டுக்கு மலை அது பாட்டுக்கு இருக்குது. மேலே அவர் இருக்கார், கீழே இவங்க இருக்காங்க. இவங்க வழியில் இவங்க போகிறாங்க, எங்கள் வழியில் நாங்கள் போகிறோம். இதில் எதுக்கு யார் வந்தாங்கன்னு எதுவும் தெரியல.
ஐயா உங்க பேர் என்ன?
என் பேர் அல்லா பக்ஸ்.
எவ்வளவு காலமா அந்த இந்த பிரச்சனை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க
அது எவ்வளவு காலம் நடந்திருக்கா? இல்ல உண்மையில பிணக்கா, இல்ல புதுசா தான் எதுவும் செய்யறாங்களா என்ன?
ஐயா. ஐயா, எனக்கு அந்த வயசு எண்பத்தி எட்டு ஆயிடுச்சு.
ஓ சரி
சின்ன பிள்ளைங்க ஒரு பதினஞ்சு பதிமூணு வயசு பத்து வயசுலன்னா இங்கே புல்லை தூக்கிட்டு போக, சிமெண்ட் தூக்கிட்டு போக, சாப்பாடுலாம் ஆக்கி அங்கேயே ஆடு வெட்டி அது கீழே தண்ணி இருக்குது, பெரிய ஆலமரம் இருக்குது அந்த அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம். அங்கேயே தான் உட்காந்து சாப்பிடுவோம். நமக்கு நாலஞ்சு பையங்களுக்கு தான் வேலை.
சரி சரி.
மலைக்கு போக, சிமெண்ட் தூக்கிட்டு போக, பிள்ளைங்க ஊர்லேருந்து வருவாங்க, கேரளா இருந்து.
நீங்க தூக்கிட்டு போவீங்களா?
ஆமாம், நாங்கள் தூக்கிட்டு போவோம். பொழப்பு
ஓ சின்ன பையன்ல.
சின்ன பையன் பதினஞ்சு
ஆமாம், பத்து வயசு பன்னெண்டு
உங்களுக்கு வயசு என்ன சொல்றீங்க?
பதினஞ்சு பதினாறு பதினாறு இருக்கு.
ஆ, இப்ப வயசு என்ன?
இப்போ எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு.
வயசு எண்பத்தி எட்டு நடக்குது, எண்பத்தி எட்டு நடக்குது.
ஓ ஓ சரி சரி சரி. ம் ம்.
நான் இங்கே தான் படித்தேன் கூட, அந்த ஸ்கூலில் தான் படித்தேன்.
சரி சரி.
கோடாங்கி தோப்பு இருக்கிற பள்ளிக்கூடம், அங்கே தான் அஞ்சு வரைக்கும் படித்து, அஞ்சாவது சரி.
ஆ ஆ. ம். சரி சரி.
அப்புறம் தான் ஆரிப்பட்டி பக்கம் வரைக்குங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் கீழே தான் ஆடு அறுத்து தண்ணி பக்கத்தில் இருக்குது, மோந்து மோந்து கொடுப்போம்.
ஆ. ம் ம். சரி சரி.
மூணு நாலு பேர்த்துக்கு அப்போ ரொம்ப கஷ்டம்.
ஓ சரி சரி. அப்போ வேலைக்கு போயிருக்கீங்க.
அப்போ அப்போ ஆமாம் வேலைக்கு இப்போ நான் இதே பொழப்பு தான் நமக்கு.
சரி, அப்ப இருந்து வந்து இந்து மக்களும் எல்லா மக்களும் சாப்பிடுவாங்களா எப்படி அதெல்லாம்?
அங்கேருந்து காசிநாத கோயிலுக்கு வருவாங்க.
சரி.
காசிநாத கோயிலில் போய் நான் நானே சாப்பிட்ருக்கேன்.
நீங்க சாப்பிட்றீங்க, அங்க இருந்து இங்க வந்து சாப்பிடுவாங்களா? அங்க இருந்து இங்கேயும் சாப்பிடுவாங்க.
ஆமாம், சாப்பிடுவாங்க.
ஆ, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ஆ, அதுவும் அங்கே வர்றாங்க பூரா சாப்பிடுவாங்க. ஆடு அறுக்கிறாங்க சொன்னாங்கன்னா எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க.
அப்படியா?
ஆமாம், ஒரு ஒரு நேர்த்திக்கடை மாதிரி.
சரி சரி. இப்ப இந்த இப்படி ஓ, நேற்று கடை மாதிரி.
ஆமாம், வருஷம் வருஷம் நேர்த்திக்கடை மாதிரி அங்கே ஆள் அறுத்து சின்ன பிள்ளைலேருந்து நான் விவரம் தெரியுற வரைக்கும் இப்போ பத்தொம்போது இருபது வயசு வரைக்கும் பார்த்தேன்.
ஓகே. ம் ம். ம் ம் ம்.
அப்புறம் தான் மில்லு ஆள் எடுத்தாங்க வேலைக்கு.
சரி
மில்லில் போய் சேர்ந்தேன், சீதா லிஸ்ட் மில்லு.
சரி சரி சரி.
ஆள் எடுக்கிறாங்க பாய், அங்கே போங்க, நீ என்னத்துக்கு இந்த வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு அங்கே போயிடும்.
ம் ம்.
பாதம் அடிக்கணும்னா பாதம் அடிப்போம்.
சரி சரி சரி.
வெளியே நீங்கள் வர்றீங்கன்னா பாதம் அடிக்கணும்னு சொன்னால் பாதமாக அடிப்போம்.
ம் ம் ம்.
மூணு நாலு பேர் நாங்கள் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ.
இப்போ வந்து மொழிக்கால் வலி, வயசு எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு நடக்குது, நடக்க முடியல, நடக்க முடியலைங்க.
ம் ம் ம். சரி சரி. ம் ம் ம். சரி, அந்த அங்க வந்து ரெண்டு மக்களும் ரொம்ப இணக்கமா தான் இருந்தாங்களா? ஏதாவது சண்டை சண்டை வந்திருக்கா?
இது இது வரைக்கும் முஸ்லீம்களுக்கு அண்ணன் தம்பி மாதிரி தான் எங்க கூடியிருந்தீங்க.
ஆ
முருகன் கோயிலுக்கெல்லாம் மேலே மேலே வரைக்கும் உள்ள போயிருக்கேன்.
ஆ ஆ ஆ. முருகன் கோயிலுக்குள்ள.
முருகக்குள்ளே தாலி கட்டும்போது அங்கே கடை கடை அவங்க பூரா எனக்கு பழக்கம்.
ஓ சரி சரி. சரி சரி சரி.
பத்து வயசுலேருந்து எட்டு வயசுலேருந்து இப்போ பாய் பாய் பழக்கம்.
ம்
அப்படின்னு யாருமே கோயிலுக்கு போகாதீங்க வராங்க சொன்ன சொன்னதே இல்லை.
ம் ம்
நாங்களும் சொன்னதில்லை, அவங்களும் சொன்னது இல்லை. அவங்க என்ன செய்வாங்க, அப்படியே காசிநாத கோ காசி காசிநாதர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சிக்கந்தரா மலைக்கு வருவாங்க.
ம் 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 ம்
அங்கேருந்து விழுந்து கீழே விழுந்து விபூதி வாங்கி பூசிட்டு காணிக்கை உண்டியில் போட்டுட்டு போவாங்க.
ம். ஓ ஓ அப்ப தர்காவுக்கும் இந்து மக்கள் நிறைய வருவாங்களா?
ஆ, நிறைய வரலாம்.
எதுக்காக வருவாங்க?
எதுக்கு அவர் அந்த பாதை பார்க்கறதுக்கு?
பாக்குறதுக்கு இல்ல கு- இது இந்த மந்திரிக்கிறான்னு சொல்லுவாங்களா, மந்திரிக்கிறது, தாயத்து கட்டுறது.
அங்கே சார்ஜ் கட்டுவாங்க, வந்துருப்பாங்க, கீழேயே வந்துருப்பாங்க.
சரி சரி.
ஏர்வாடியில், நாகூரில், பள்ளிவாசல்.
ம் ம். அது மாதிரி அது மாதிரியா?
ஆமாம் ஆமாங்க.
அது மாதிரி இங்க thiruparankundram தர்காவையும் பண்ணுவாங்களா?
அது அங்கேருந்து அதுக்கிட்ட கேரளான்னு வர்றாங்க நேர்த்திக்கடன் பண்ணி.
ஓ, கேரளால வர்றாங்க.
ஆமாம், வெளிநாடு கேரளாலாம் நேர்த்திக்கடன் பண்ணி வருஷம் வருஷம் பக்ரீத் பண்டிகை போயிருந்தப்ப பாருங்க, நடக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் வரும், உள்ளே வரும்.
ம் ம். இப்ப இந்த புதுசா பிரச்சனை சொல்றாங்கல்ல, ஆ, வந்து இப்போத்தான் உருவாச்சு.
ஐயா இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம இந்து முஸ்லீம்களாம் அண்ணன் தம்பி மாதிரி இருந்தோம்யா.
அப்ப ஆ. ம்.
இது வரைக்கும் இப்போ தாங்க க ரெண்டு மூணு மாதமாக இந்த இந்த பிரச்சனைலாம் வந்திருக்கு.
ஓ!
இது வரைக்கும் வெளியூரில் வந்து நடந்து நடந்திருக்கு.
ம்.
நம்ம ஊரில் மதுரை அண்ணன் தம்பி மாதிரி பழகணும், போகிறோம் வரோமா. மலைக்கு ராத்திரி ஒரு மணி பத்து மணிக்கு போவாங்க, பதினொரு மணிக்கு போவாங்கய்யா நைட்டில்.
ம். ம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி உண்மையாக சொல்கிறேன். நான் இளைஞர் நான் எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு வயசாச்சுன்னா ஆண்டவன் எனக்கு நல்லா வருஷம் வருஷம் நானும் போய் நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கேன்.
ம். ஓ!
அங்கே கிடா கிடா வச்சு கீழே அது காசிநாதர் கோயில் கீழே, காசிநாதர் கோயில் கீழே இருக்குது.
சரி, சரி. ம். ம். சரி. ஓ! ஓ!
நம்ம நம்ம கொஞ்சம் மேலே அங்கேயும் ஆமாம் பெரிய ஆலமரம் நிற்கிது, தண்ணி கிட்டே அங்கேயும் செய்வோம்.
அங்க கிடா வெட்டிருக்கீங்க. ஓ! சரி.
சில பேர் என்ன செய்வாங்க, மலை மேலேயும் செய்வாங்க. அந்த ஆண்டவன் அடங்கி இருக்கார்ல, சில பேர் இப்போ பெரிய பணக்காரன் வந்து மேலேயும் அது மேலேயும் செய்வாங்க.
ஓ! ஆமா, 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 ஆமா. ஓ!
ரெண்டு பக்கம் நடக்கு. இப்போ கோயிலுக்கு வரணும் ரெண்டு பாதை. அந்த பாதை இப்போ அதை கட்டுறதானே அந்த காசிநாதர் கோயில் கோயிலுக்கு சிக்கந்தா மலைக்கு அதுக்கு அதுக்கு தனித்தனியாக ஒரே பாதை தான் இருந்துச்சு.
சரி, சரி, சரி. ம். ம். சரி, சரி.
நம்ம முஸ்லீம் போகிற பா பா பாதை இருந்துச்சு.
ம். ம்.
இந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் போது கலெக்டர் ஆஃபீஸர் எல்லாம் வராங்க.
ஆ. சரி, சரி.
அமைதியாக அஞ்சு ஆறு பேர் வராங்க.
சரி.
பிச்சைப்பட்டு எல்லாம் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும்.
சரி, சரி.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தாயா பிள்ளையா பழகுறோம்.
அப்படியா?
ஆ எந்த காலத்துலேயுமே கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பழகுறோம்.
சரி, சரி.
எந்த பிரச்சனையுமே இல்லை.
நல்ல ஒற்றுமையா தான் இருக்கீங்க. அப்ப இப்ப இந்த பிரச்சனை இப்ப எதுக்கு தான் வருது?
ஆ ஒத்துமையாக இருக்கு. அது எனக்கு தெரியல. நான் இங்கே அந்த நேரம் காசியில் இருந்தேன்.
அப்படியா? ஓ! காசியில இருந்தீங்களா? ஓகே.
ஆமாம் ஆமாம், அது தெரியல.
ஆன்மீக பயணத்துல இருந்தீங்க. ஓ! அடிக்கடி போவாங்க. ம், ம்.
வந்த பின்னாடி தான் சொன்னாங்க இங்கே நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டாங்க. மறுநாள் வந்த மறுநாள் தெரியாது.
சரி, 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 சரி.
ஆ அதெல்லாம் இங்கே எந்த பிரச்சனையும் இங்கே எல்லாருமே நல்லா இருக்காங்க.
மற்றபடி எப்படி இருக்கீங்க? இல்ல உள்ளூர் மக்கள் எந்த அளவுக்கு இதா இருக்கு?
அதே மாதிரி அந்த மலைக்கு கீழே இருக்கிறவங்க பூரா முக்காசி இந்து, கால்வாசி இவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க தான்.
சரி. சரி, சரி.
சின்ன பிள்ளையிலேருந்து இவங்கெல்லாம் எல்லாரும் இருக்காங்க. தாயா பிள்ளையா தான்.
ஓ! உங்களுக்கு நல்லா தெரியும். ஆ, ஆ.
ஆமாம், சண்டை கிண்டை எந்த பிரச்சனையுமே என்னைக்கு வந்ததில்லை.
சரி.
இது யார் போய் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல.
ஆ, ஆ.
அது பாட்டுக்கு மலை அது பாட்டுக்கு இருக்குது. மேலே அவர் இருக்கார், கீழே இவங்க இருக்காங்க.
ம்.
இவங்க வழியில் இவங்க போகிறாங்க, எங்கள் வழியில் நாங்கள் போகிறோம்.
ம், ம்.
இதில் எதுக்கு யார் வந்தாங்கன்னு எதுவும் தெரியல.
சரி.
இதெல்லாம் வே ஒற்றுமையாக இருந்துட்டு போக வேண்டியதா. என்னத்தை கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம், ம்.
நாங்கள் இது வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து தாயா பிள்ளையாக தான் பழகுறோம்.
ம், ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ம், ம்.
இது யார் எந்த கட்சி கட்சியில் வந்தது தான் நினைக்கிறேன்.
ஆ, ஆ. ம்.
ஆனால் நம்ம சொல்ல முடியாது, சொன்னால் நம்மளை போட்டுருவாங்க.
சரி, சரி.
எதில் வந்தது நமக்கு தெரியாது. நான் அந்த நேரம் இங்கே இல்லை, வெளியில் இருந்தேன், அதனால தெரியல.
ம், ம்.
ARAKALAGAM நேயர்களுக்கு வணக்கம்.
ம்.
இந்த பிரச்சனை வந்து இப்போது ரெண்டு மாதமாக தான், நவம்பர் டிசம்பர் இருபத்தஞ்சில் தான் உருவாகுது.
சரி.
இந்த ஆடு கோழி வ வணக்க வழிபாடுகள் தடை அப்படின்ற ஒரு பிரச்சனை.
ம். ம், ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு ஆறுகள்லேயே முதல் முதல்ல வந்து இங்கே வந்து கார்த்திகை தீப பிரச்சனையை கொண்டு வர்றாங்க அந்த இந்து மக்கள், இந்து முன்னணி கட்சியினர்.
சரி. ம் ம்.
அதுலேருந்தே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எப்படி பிளான் பண்ணி பள்ளி மேலே உள்ள சிக்கந்தர் தர்காவை அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் வந்து வியாழன் வெள்ளிகளில் இடம் கிடைக்காது, ஃபுல்லாகவே பெட்ஷீட் போட்டு நாலு மணிக்கே வந்து இடம் பிடிக்கிற அளவுக்கெல்லாம் இருந்தாங்க.
ஓ. ம் ம்.
அதில் வந்து பாதிக்கு மேலே வந்து இந்து சகோதரர்கள் தான் வழிபாடுகளுக்கு வர்றது.
ஓ, அந்த வழிபாட்டுக்கு
இந்து சகோதரர்கள் வருவாங்க, நைட்டு தங்குவாங்க, காலையில் அவங்களோட நேர்ச்சைகளை முடிச்சுட்டு இப்படி வந்து வார வாரம் தங்குற பழக்கம்.
அவங்களும் வந்து ஆளுகள் இருப்பாங்களா?
அவங்க வந்து நேர் நே நேர்ச்சை பண்ணிக்கிறவாங்க.
நேர்த்தியா?
எப்படி பண்ணிக்கிறவாங்கன்னா, என் இப்போ என் மகளுக்கு கல்யாணம் அது இதுன்னு சொல்லி சில நேர்ச்சைகள் நிறைவேறும் போது அவங்க வந்து ஆடு கோழி அறுக்கிறது பழக்கம்.
ஆ சரி. ஓகே, சரி சரி.
வழக்கமாகவே மேலே வந்து ஆடு கோழி அதுக்கு அறுக்கிறதுக்குன்னு பின்னாடி வந்து இடங்கள் இருக்குது, பாத்திரங்கள் இருக்குது, அதற்கூட சமையல் அறை இருக்குது, எல்லாமே அங்கே வந்து வசதிகள். இப்போன்னு இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு இப்போ ஐம்பத்தி அஞ்சு வயசாச்சு. நான் பிறந்ததுக்கு முன்னாடியே இருந்து, எங்கள் அப்பா பிறந்த முன்னாடி இருந்ததாக எங்கள் அப்பா சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி சரி.
அப்போ கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருடங்களாக அங்கே அந்த வழிபாடு இருந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ அந்த இப்போ உள்ள மத்திய அரசு இருக்கிற அதிகாரிகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாஷ் அவுட் பண்ணிட்டே வந்துட்டாங்க.
ம் ம்.
தங்கக்கூடாது, இங்கே வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஒரு கல்லை வச்சு கூட ஒரு சின்ன வேலை கூட பார்க்க விடாத ஒரு சூழ்நிலை இப்போ நம்ம பார்க்க பார்க்கலாம். அங்கே போனால் பார்க்கலாம், மலைக்கு மலைக்கு போனால் பார்க்கலாம்.
ஓ, சரி சரி.
ஒரு கல் செங்கல் கல் கூட ஏற்ற விடாமல் இருக்கிற பில்டிங்கே வந்து பாழடைஞ்சு ரொம்ப பலகீனமான ஒரு நிலைமையில இப்போ இருக்குது. அதுபோக வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அடிப்படை வசதிகள் கழிவறை கூட இல்லாத பட்சத்தில் அது ஒரு இது பார்க்க முடியும் இப்போ போனாலுமே.
இல்லை. ம் ம்.
இது எல்லாமே வந்து பிளான் பண்ணி நிர்வாகத்தை கட்ட விடாமல், அங்கே இங்கே உள்ள அக்தார்களை வந்து வேலை பார்க்க விடாமல் அந்த மாதிரி. ஏன்னா மேலே மலைக்குன்னு சொல்லி அஞ்சு பங்காளிகள் முறைகள் இருக்குது.
ஆ சரி சரி. அவங்க வேலை.
அந்த அஞ்சு பங்காளிகள் முறைகள் வந்து அவங்க வந்து சிறு சிறு வருமானங்களில் அதுக்கு வந்து பராமரிப்பு வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அஞ்சு பங்காளிகளுமே எப்பப்போ என்னென்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம் ம்.
அப்படி கா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இப்போது கொரோனாவுக்கு முன்னாடியெல்லாம் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே வந்து லாக் பண்ணிட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை வசதி கூட பண்ணக்கூடாது, மேலே ஏறக்கூடாது, தங்கக்கூடாது, அந்த மாதிரி பல விஷயங்கள் இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து இது வந்து
புரியுது. இப்ப சர்ச்சைன்னு சொல்றாங்களே, அது வந்து சிக்கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையான்ற பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ நாங்கள் பார்க்குறது வந்து எங்களுக்கு வந்து thiruparankundram மலை, அவ்வளோதான். எங்களுக்கு வந்து thiruparankundram மலை.
ம் ம் ம்.
இது வந்து சிக்கந்தர் மலையா கந்தர் மலையான்றது நாங்களும் பார்க்கல, இங்கே உள்ள இந்துக்கள் சகோதரர்களும் பார்க்கல. காரணம் என்னென்னா, அந்த மலையிலேயே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம்.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஜட்ஜ்மெண்ட்டு பக்காவாக.
வந்துருக்கு.
அந்த ஜட்ஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு கொடுத்தது ஐயர் தான் ஒருத்தர் கொடுத்தார்.
ஆமாம் ஆமாம்.
ஐயர் தான் ஒருத்தர் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறாரு.
ம் ம்.
அந்த இருபது இருபத்தொன்று ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே எல்லா ஜட்ஜ்மெண்ட்டுகளும் ப்ரீ கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட் முதற்கொண்டு அனைத்தும் வருது.
ம் ம்.
அந்த வர்ற ஜட்ஜ்மெண்ட்லேயே அழகாக கொடுத்துட்டாரு. எந்த விதமான ஒரு இந்து முஸ்லீம்களுக்கு அவர் எப்படி ஆண்டவன் அவருக்கு அந்த அளவுக்கு யோசிக்க வச்சான்னு தெரியல. ஆண்டவனோட அருளால் அவர் வந்து பின்னாடி உள்ள இதை வந்து வரக்கூடாது, இந்த இப்போ உள்ள பிரச்சனைலாம் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தாலே புரிஞ்சிடும்.
ஓ சரி.
ஒரு சாதாரண மக்களுக்கு கூட புரியும். கீழே படிக்கட்டுலேருந்து நெல்லித்தோப்பு வரை பள்ளிவாசலுக்கும் தர்கா சா மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் முருகன் தேவஸ்தானுக்கும் சொந்தமானது, ரெண்டு பேருக்கும் பொதுன்னு சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நெல்லித்தோப்பு அங்கே உள்ள சமாதிகள், அதுக்கு மேலே மேற்க full top of the hill, அதிலே அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டாப் ஆஃப் the hill, கொடிமரம், அந்த இது எல்லை தூண் அப்படின்னு சொல்லி எல்லாமே தர்காவோட இடம், இவங்க இது இஸ்லாமிற்கு சொந்தம். இதை தவிர மற்ற அந்த பக்கம் உள்ள அனைத்து இடங்களும் தேவஸ்தானத்துக்கு சொந்தம்னு சொல்லி அழகான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே வந்து அது ஒன்று ரெண்டு வக்கீல்கள் கிடையாது, அப்போவே வந்து ஏழு எட்டு வக்கீல் உட்காந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது ப அதை பார்த்தாலே வந்து ஒரு சின்ன சின்ன இப்போ நிறைய வலைதளங்களில் வருது.
இல்லை, நீங்க வந்து அடிப்படை இஸ்லாமியர், ஆனா உங்க பிள்ளையார் வச்சுக்கலாம், அது எப்படி எனக்கு புரியல.
வலைதளங்கள். ஆ நான் வந்து ஆண்டவனோட இதில் அஞ்சு வேளை தொழுகை பண்ணுறேன்.
சரி
இருந்தாலும் வந்து இது வந்து என்னோட மகனோட வீடு.
சரி
வாங்கும்போது அதோட விநாயகர் இது இருந்துச்சு, அதை நான் கூட மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை வந்து, இல்லைப்பா யார் எந்த இதாக இருந்தா என்ன, நம்ம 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 இது விநாயகர் வந்து வேறு கிடையாது, எல்லாமே ஒரு அவங்களும் ஒரு வழிபாடு பண்ணுற ஒரு இதானே அப்படின்ற பட்சத்தில் அப்படியே இருக்குது.
சரி. அப்படியே வச்சுட்டீங்க.
அதனால் எங்களுக்கு ஒன்றும் இது கஷ்டம் கிடையாது.
சரி.
அது மாதிரி இங்கே வந்து எல்லாருமே வந்து இந்த பக்கத்து வீட்டில் கிறிஸ்டின் இருக்காங்க, பக்கத்து வீடு கிறிஸ்டின் வீடு, கீழே இருக்கவங்க இந்துக்கள் வீடு. அங்கெல்லாம் வந்து தீபாவளிகளில் ரம்ஜான்களில் அங்கே ஸ்வீட் கொடுத்து ப கொண்டாடுறதெல்லாம் வழக்கம். இங்கே எல்லாமே வழக்கம் தான், எந்த வழக்கமானது எந்த வித க இதுவும் கிடையாது.
அது வழக்கம் நடந்தே இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைங்கிறது ரொம்ப புதுசா?
பிரச் இந்த வழிபாடு பிரச்சனை தான் புதுசு. எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆளு கூடி யாருக்கும் கூட தடை பண்ணுறாங்களே, அது வந்து எந்த விதமான ஒரு கோர்ட்டோட இதே இல்லாமல் தடை பண்ணுறாங்க.
ஆமா, கோர்ட் வழிகாட்டுதலும் இல்லை,
தடை பண்ணுறதே வந்து இங்கே லோக்கல் அதிகாரிகள் தான், எந்த விதமான கோர்ட்டோட இது இல்லாமல் தடை பண்ணுறாங்க. அதை கேட்டதுக்கு வாய்மொழி உத்தரவுன்றாங்க.
உத்தரவுங்கிறாங்களா?
வாய்மொழி உத்தரவுன்ற பட்சத்தில் இருக்கும்போது ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு உத்தரவுன்றது ஒரு சரியானதாக படலை.
இங்க என்ன ஒரு பிரச்சனை சொல்றாங்க அப்படிலாம் இருக்கா?
இல்லை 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 பிரச்சனையெல்லாம் இல்லை.
இவ்வளவு காலம் நீங்க எவ்வளவு காலம் இருக்கீங்க, ஏதாவது நடந்திருக்கா அது மாதிரி?
நானும் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நல்லா இருக்குது.
இந்து இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையா இருக்காங்களா?
எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. இந்து மக்கள், தமிழ் மக்கள், எல்லா சாதியுமே எல்லாம் ஒற்றுமையாக தான் இங்கே இருக்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்லை.
எவ்வளவு காலம் இது நடக்குது? இது மாதிரி பிரச்சனை இப்ப வந்திருக்கா இல்ல இதுக்கு முன்னாடி?
இந்த பிரச்சனை இதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லை சார். இது வரைக்கும் நாங்களும் வயசு இவ்வளோ ஆயிடுச்சு, எண்பது வயசு ஆக போகுது எங்களுக்கும்.
ம்
எங்களுக்கு கல்யாணம் ஆகி அறுபத்தொன்னுல கல்யாணம் முடிஞ்சு நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் மேலே வச்சு தலைமுடி இறக்க நேர்த்தி கிடங்கு தான் பண்ணி போயிருக்கோம். யாருமே இது வரைக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் செஞ்சதில்லை. எல்லாம் ஒன்று மண்ணுமா தான். முஸ்லீம்கள்னு தனியாக இல்லை, இந்துக்கள்னு தனியாக இல்லை, வேற்றுமை இல்லாமல் தான் அங்கேயே அந்த ஏரியாவில இருந்து பழகிருக்கோம்.
ம்
எல்லாம் சேர்வார் வீட்டு ஆளுங்க தான்.
ஓ சரி.
முஸ்லீம்ங்க வீட்டில் இது வரைக்கும் நல்லது கெட்டது நடந்தால் பிரியாணி கொடுப்போம், அவங்க நல்ல நாளைக்கு பலகாரம் கொடுப்போம். அப்படி தான் உங்கள் தாயும் பிள்ளையுமா இருந்தோம். இப்போ என்னமோ இப்போ திடீர்னு இது உற்பத்தி பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கப்பா.
ம் ம்
நம்மளுக்கே வேதனையாக தான் இருக்குது. பள்ளியில் வருவாங்க, அவங்களும் சக்கரை பத்தி வாங்கிட்டு வந்து ஓதிட்டு போவாங்க.
ம் இந்துக்கள்.
ஆமாம், வருவாங்க, வந்து இந்த துண்ணூறு வாங்கி பூசிட்டு போவாங்க. அங்கே ஹஜரத் உட்காந்து ஓதுவார். எல்லாமே நல்ல முறையில் தான் இது வரைக்கும் இத்தனை வருஷமாக கேள்விப்பட்டோம். இந்த நாலஞ்சு வருஷமாக தான் ரொம்ப அலப்பறம் பண்ணிட்டு இப்படி ரொம்ப இதாகி கிடக்குது.
ம்
நம்ம மனசுகள் எல்லாத்துக்கும் வேதனையாக இருக்குது. பள்ளி அது பாட்டுக்கு இருக்குது, கெடா இருக்கக்கூடாது, ஆடு இருக்கக்கூடாது.
ம்
நேர்த்தி கடை பண்ணுறோம், அது முராத் போய் நம்ம அங்கே வச்சு தான் செய்யணும். அங்கே ஏறக்கூடாது, மேலே செய்யக்கூடாதுன்னா இப்போ புதுசாக தான் இந்த பேச்சுகள் அடிப்படுது. ஆனால் நல்ல முறை
அதே மாதிரி அந்த அந்த சுமகுக்கு வர்றவங்களும் இந்துக்கள் வருவாங்களா?
ஆ வருவாங்க. சா நம்ம இப்போ நம்ம தலைமுடி இறக்கணும்னு சொல்லினா நம்ம பழகுனவங்களை சொல்ல வந்துடுவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம் ம்
பிள்ளைய கையில் பணம் கொடுப்பாங்க, எல்லாமே அங்கே நடந்துட்டு தான் சார் இருந்துச்சு.
ம்
என் பேரனுக்கெல்லாம் அங்கே தான் போய் கிடா அறுத்து செஞ்சோம்.
ஓ ஓ சரி.
பேரங்க என் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்போ மேலே தான் செஞ்சேன்.
ம்
இது வரைக்கும் இந்த பிரச்சனை எல்லாமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கிடா வெட்டக்கூடாது, சேவலாக இருக்கக்கூடாதுன்னு.
ம்
இதெல்லாம் தலைமுறை தலைமுறையாக செஞ்சுட்டு வராங்க, இன்னைக்கு நேற்று இல்லை.
ம்
இது எத்தனையோ ஆண்டு காலம் நம்மளுக்கும் முன்னோர்கள் செஞ்சுட்டு தான் வந்திருக்காங்க வழிபாடுகள். இப்போ என்னமோ இப்போ தான் புதுசாக இது செய்யக்கூடாது, ஆடாக இருக்கக்கூடாது, சேவலாக இருக்கக்கூடாது, சந்தனக்கூடு சந்தனக்கூடு எல்லாம் ஆதியில இருந்து நம்ம தலைமுறை, நம்ம மாமியார் மாமனார்கள் எல்லாம் இந்த ஊருக்காரங்க தான் எல்லாம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு.
ஓ
என்னமோ சொல்கிறாங்களே, இரநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு காலங்கள் பள்ளியும் இருக்குது, இந்த வழிபாடுகளும் நடந்தது.
ஆமாம். ம் கோயில் இருக்குது, இதுவும்.
இப்போ ஆமாம், கோயில் இருந்தால் அவங்க பாட்டுக்கு வருவாங்க, கார்த்திகை தீபம் போடுவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஊடால இருக்கிறவங்க தான் ஆய்வுன்னு கத்துனா வேனில் ஏற்றிட்டும் போயிடுவாங்க.
ஓ
அதிகாரி வந்து அமைதியாக போட்டுட்டு தீபத்தை ஏற்றிட்டு போயிடுவாங்க, வெடி போட்டு. நாங்கள் அதுக்கும் எதுவுமே நம்மளும் கண்டுக்கிற மாட்டோம். அவங்களும் நம்ம சந்தன குடுக்கு வந்து மாமன் மச்சனை மாதிரி கலந்துக்கிடுவாங்க. எல்லா இதுலேயும் சேர்ந்து இது வாங்கக்கூடாது அது வாங்கக்கூடாது இல்லை, நம்ம கொடுக்குற எதுவும் வாங்கி சாப்பிடுவாங்க, செய்வாங்க.
ஆமாம்,
நம்மளும் நல்ல முறையில் தான் சார் இருந்தோம். இது வரைக்கும் தள்ளி நிற்க சொல்லி அவங்களும் செய்ய மாட்டாங்க, நாங்களும் அவங்கள எதுவும் சொல்ல மாட்டோம்.
பிரச்சனை இல்லை.
இது வரைக்கும் அப்படி தான் இருக்கிறோம்.
சரி.
இனிமேலும் ஆண்டவன் அப்படி தான் வைக்கணும்.
ம் ம் சரி,
என்னமோ எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நல்லதுதான். மேலே ஒருத்தன் அல்லா இருக்கான், என்ன செய்ய.
சரிங்க. சரி. சூழ்நிலை எப்படி இருக்குது உண்மையிலே இப்போ சின்ன?
இங்கே உள்ள சூழ்நிலை எந்த பிரச்சனையும் உள்ளூருக்குள்ளே இல்லை. உள்ளூரில் இருக்கவங்கெல்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக தான் இருக்கான். எப்பவும் போல் இங்கே மாமா மச்சான்னு உறவோட தான் இருக்கான்.
ஓ
இங்கே இந்த ஊருக்குள்ளே இந்த பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே கிடையாது. வெளியே இருந்து வர்றவங்க என்னத்தனாச்சும் பிரச்சனைகளை கிளப்பி விட்டு அந்த பிரச்சனையை தான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ
அதனால் இது உள்ளூர் பிரச்சனையோ இவங்க பக்கத்து மத பிரச்சனையிலோ கிடையாது.
கிடையாது.
ஒற்றுமையாகவும் இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து இதாக இருக்கிறாங்க. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள். அவங்களும் அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. எப்பயுமே சகோதரத்தை மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கோம், இருக்காங்க.
ரைட்டா?
கெ- கிளம்பிட்டு கேளுங்க கேட்டா வியாபாரத்து வியாபாரமாக இருக்கும்.
கேளுங்க. ஓகே சார், இப்போ வந்து என்னன்னா பிரச்சனை இப்போ என்ன பெருசா இருக்குன்னா, அது சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா அப்படின்னு ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு இல்லையா? ஒரு இஸ்லாமியரா மனச்சாட்சியின் அடிப்படையில் நீங்க எப்படி பாக்குறீங்க? சாட்சி மனநிலையில
அதாவது அதாவது இஸ்லாமிய பொறுத்தவரைக்கும் சிக்கந்தர் மலை. ச மாட்டு மதம் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு என்ன முருகமலை முருகமலை அதுக்குன்னு வச்சுக்கலாம். சர்ச்சை வந்து சமயத்தில் வந்த பிரச்சனை அது. பல ஆண்டுகளாக கந்தி நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள அத்தாச்சி எல்லாமே இருக்குது. கந்தி அந்த அந்த உள்ள அடுப்படி கயிறு எல்லாமே இருக்குது.
நீங்க நான் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புகள்
முருகன் சாமி போகிறாங்க இல்லையா, கீழே பள்ளியாண்டு இருக்காரு, கீழே கந்தர், மேலே சிக்கந்தர். அது முளைப்பாரி எங்கள் தெருவில் கூட பல ஆண்டுகளாக பாட்டே பாடுறாங்க.
ஓ ஓ ஆமா, பாட்டு
முளைப்பாரியில் பாட்டே பாடுறாங்க. thiruparankundram கீழே கந்தர் மேலே சிக்கந்தர்னு சொல்லி மாற்று மதத்துக்காரங்க வருஷம் வருஷம் பாட்டு பாடுறாங்க. முளைப்பாரியில் பாட்டு பாடுறாங்க. ஆமாம், பாடுறாங்க, வருஷம் வருஷம் பாட்டு பாடுறாங்க.
முளைப்பாறையில் இருக்காங்க, பாடுறாங்க.
சாமி அவங்க சாமி ஆடி அவங்க பூசாரி, எங்கள் தெரு பூசாரி அம்மா வருஷம் வருஷம் பாடும்போது கீழே கந்தரு மேலே சிக்கந்தருன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ட்ரிப் பாடி சொல்லிக்கே இருப்பாங்க. அதை அழுத்த தருத்தமாக சொல்லுவாங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. அது போக எங்கள் தெருவில் இருந்து கந்திரிக்கு வேண்டிய ஜாமான் பூராமே அவங்க ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. நான் வாசலில் ஒரு நாற்பது வருஷம் குடியிருந்தேன். இன்றைக்கி நேரத்து கிடையாது, நாற்பது வருஷம் குடியிருந்தேன். எல்லாம் மாமச்சனம் தான். முடிஞ்ச உடனே எங்கள் ஆளுங்க பாய் கூட கண்ணு சிக்க மாட்டேன். முடிஞ்ச மாமா மாப்பிள்ளை அப்படி வைக்க எப்போ போவோம் வருவோம். ஆனால் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் கிடையாது. எந்த பிரச்சனையும் பல ஆண்டுலாம் கிடையாது. சமயத்தில் தேவையில்லாமல் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து மலை ஏறக்கூடாண்டாங்க. அப்போயும் நாங்கள் தான் போய் கேட்டோம். ஜமாத் நிர்வாகி அப்புறம் கேட்கும்போது ஏங்க தேவையில்லாமல் மலைக்கு போகணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, என்ன ஆதாரம் சார்? இல்லைங்க வசதி வாய்ப்பு இல்லை சார், நம்ம அது நாங்கள் பழகிறோம் சார். இல்லை மேலே ஒன்றும் சொல்லலை அப்படின்ட்டாங்க. அப்படியே விட்டாச்சு. அதை லேசாக விட போய் நீ திடீர்னு வந்து thiruparankundram காவல் நிலையம் வந்து சொல்கிறாங்க, அத்தாச்சி காட்டுங்க சார். ஆனால் அத்தாச்சி இல்லை. அது எப்படி சார் அப்புறம் இது பண்ணுறது? நாங்கள் சொல்கிறோம் கேளுங்க நீங்கள் அப்படின்ட்டா இது எந்த வகையில் சா சாத்தியம் தெரியல. கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்த யார்? ஐயங்கார் கொடுத்துருக்காரு. ஒரு ஐயர் கொடுத்துருக்காரு, ஐயங்கார் அதான் கொடுத்துருக்காரு. இப்போ எஸ் ராஜா வந்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் இருக்கு வடிவில் சொன்ன மாதிரி ஏன் இருக்கு ஏன் இருக்குன்னு அதை படிச்சு காட்டணும்ல, படிச்சு காட்டணும்ல. அது படிக்காமல் ஏன் இருக்கு ஏன் இருக்குன்னா அது சாத்தியமான விஷயம் இல்லை. அது
மற்றபடி சாதாரண மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கீங்க.
எந்த விஷயம் கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. இந்த அன்னைக்கு இவ்வளோ பேர் வந்தாங்கல்ல, ஒரு திருப்பணத்துலேருந்து பத்து பேரை காட்டுங்க, ஒரு பத்து பேரை காட்டுங்க. குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாலஞ்சு பேர் பெருக்காக, அது ஒரு ஆள் கூட்டு பெருக்காரு, எல்லாம் தெரியாது.
ஆ, அது கட்சி ரீதியாவா?
அவங்களே சொல்கிறாங்க கந்திலாம் சொல்ல வருவாங்க. கந்திரியை பற்றி அவங்க பேசலை, என்ன அவங்களுக்கு தெரியும், வந்து சாப்பிட்ருக்கா வச்சிருக்காங்க, மாமியை பூரா வந்து சாப்பிட்ருக்கா வச்சிருக்கா எல்லாம் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
சரி சரி.
அதெல்லாம் மாற்றம் கிடையாது. ஏதோ சொல்ல அவர் பேசிட்டு இருக்காங்க. அது போக கீழே இருந்து மேலே வரைக்கும் பொதுப்பாதை, எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும், ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது. நெல்லுத்த முழுமையாக வந்து தர்கா சொந்தமானது, அதுக்கு டாக்குமெண்ட் இருக்குது. மேலே எங்கடா நாங்கள் என்னத்தையும் பண்ணிக்கிறோம், கடை வெட்டுறோம், கா கோழியை ஓட்டணும் எங்கள் கோழி சாத்தியம் அது. நீங்கள் என்ன சொல்கிற உத்தரவு விடுறத வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறது? இப்போ நான் போய் உங்கள் கூட சொல்லணுமா?
அது செய்ய முடியாது.
அது சிஎம் சொல்ல முடியுமா நீங்கள்? நியாயத்தை பார்க்க முடியல. அதில் மனசாட்சியாக பாருங்கள்.
சரி.
மக்கள் எல்லாம் கேட்டுங்க, பொதுமக்கள் கேட்டுங்க. யாராவது சொல்லட்டும், இந்த மாதிரி thiruparankundram எதுவும் கடை வெட்டது இல்லை, நான் பார்த்ததில்லைன்னு சொல்லட்டும். நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் அதை செய்யலை. நன்றி.
ஆனால் மக்கள் அதில் ஒன்றா தெரியும்.
எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. தாய்மொழி தான் இது வரைக்கும் இருக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கும், கடைசி வரைக்கும் இருப்போம். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆமாம்.